அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அயோத்திதாசர் அவர்களுடைய நினைவு நாளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்துவதற்காக Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் போயிட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி விட்டு அங்க உட்காந்து பேட்டியெல்லாம் கொடுத்தார். இதுல என்னப்பா பிரச்சனை, அவர் போயிட்டு மரியாதை செலுத்தியதில் என்ன தவறு அப்படி என்று கேட்பவர்களுக்காகத்தான் இந்த காணொலி. அயோத்திதாச பண்டிதரை வாழ்த்தி வணங்கி போற்றக்கூடிய அளவுக்கு சீமானுக்கு தகுதி இருக்கிறதா அப்படி என்று கேட்டால் ஒரு துளி அளவு கூட இல்லை. காரணம், திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் என்று எங்க எழுதியிருந்தாலும் அதை வெள்ளை பெயிண்ட் எடுத்துட்டு போயிட்டு நான் அப்படியே அழிச்சிடுவேன், திராவிடத்தை மண்ணு தோண்டி புதைச்சிடுவேன், இந்த திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாகத்தான் நான் வந்திருக்கிறேன், திராவிடம் ஒரு அயோக்கியத்தனம் அப்படி என்று முழக்கத்தை முன்வைத்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு பிழைப்புவாத அரசியலை செய்து கொண்டிருப்பவர் தான் சீமான். இந்த சீமான் திராவிடத்தை ஒழிப்பேன் திராவிடத்தை ஒழிப்பேன் என்று சொல்லிவிட்டு திராவிடம் என்கிற ஒரு ஒற்றை வார்த்தையை முதல் முதலில் உச்சரித்தவர், பயன்படுத்தியவர் அயோத்திதாச பண்டிதர். திராவிடத்திற்கு அவர் வந்து மிகப்பெரிய சொந்தக்காரர். அந்த திராவிடம் என்ற சொல்லாடலை அயோத்திதாச பண்டிதர் தான் முதன் முதலில் பயன்படுத்துகிறார். அதற்கப்புறம் வந்து பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள், இன்றைக்கு தளபதியார் உட்பட அண்ணன் எழுச்சி தமிழர் உட்பட பல கட்சி தலைவர்கள் இன்றைக்கு திராவிடத்தை காக்க வேண்டும் என்று ஒரு போர்க்குணத்தோடு சனாதனத்தை எதிர்த்து போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி திராவிடத்தை விமர்சனம் செய்துவிட்டு திராவிடத்தை முன்னிறுத்திய ஒரு தலைவனை, ஒரு என்னுடைய முப்பாட்டனை போய் உன்னுடைய அரசியலுக்காக நான் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறேன் அப்படி என்று இந்த பேசுற பேச்சு இதெல்லாம் வந்து எந்த விதமான நாடகம்? சீமான் மென்டலா இல்லை சீமானை பின்பற்றுகிற அந்த ஆமை குஞ்சுகள் மென்டலா அப்படி என்கிற மிகப்பெரிய கேள்வி நமக்குள் வந்துதான் போகிறது. சீமான் மிகப்பெரிய ஒரு நாடகம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையில் அவருடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும், கிழித்து எறிய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். சீமான் முத முத உள்ள வரும்போது திராவிட கட்சிகளுக்கு நான் தான் மாற்று, வாரிசு அரசியலை ஒழிப்பேன், தமிழகத்தை தமிழன் தான் ஆள வேண்டும், ஒரு தமிழன் தான் வந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்க வேண்டும், ஒரு தமிழன் எப்படா கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்டப்போ இவனுங்கள் வந்து இவனுங்க வச்சிருக்கிற லேப்ல ஆராய்ச்சி பண்ணி ஒருவனுடைய தாய் என்ன மொழி பேசுகிறாரோ அந்த மொழி தான் அந்த பிள்ளையினுடைய தாய்மொழி. ஆக தாயின் மொழியை கொண்ட அந்த தாய்மொழியாக கொண்ட அந்த அந்த வழி வந்தவர்கள் தான் தமிழர்கள் அப்படி என்று மிகப்பெரிய விளக்க உரை, வியாக்கான உரையெல்லாம் கொடுத்தவர் இந்த சீமான். அப்படி பார்க்கும்போது முதல்ல இவன் சொல்லி உள்ள வந்தது வாரிசு அரசியலை ஒழிப்பேன். இப்போ இவன் பொண்டாட்டி, இவன் புள்ள, வளர்ப்பு புள்ள உட்பட மொத்த பேரும் கட்சிக்குள்ள வந்தாச்சு. ரெண்டாவது சொன்ன கொள்கையிலாச்சும் இவன் சரியா நின்னானான்னு பார்த்தா, அதாவது தாயின் மொழியை வந்து தன்னுடைய பிள்ளைகள் யாரு வந்து என்ன மொழி பேசுகிறாங்களோ அதை வந்து பேசுறவங்க தான் தமிழர்கள் சொன்னான். அப்போ சீமான் கல்யாணம் பண்ணி இருக்கிறது ஒரு வடுகவந்தேரி என்று சீமானால் சொல்லப்படுகிற ஒரு தெலுங்கரை சீமான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப சீமானுக்கும் கயல்விழிக்கும் பிறந்திருக்கிற அந்த குழந்தை என்ன மொழி பேசும்? கயல்விழியினுடைய பிள்ளை கயல்விழி பேசுகிற தெலுங்கு மொழியைத்தான் பேசும். அப்போ மாவீரன் பிரபாகரன் ஒரு தெலுங்கர்.
அப்போ இவன் இரண்டாவதாக கொடுத்த அந்த வாக்குறுதியும் எடு, அதாவது அவனை க கடைபிடிக்கல. மூன்றாவதாக ஈழம் மட்டுமே என்னுடைய நோக்கம், தலைவர் பிரபாகரன் அவர்கள் விட்டு சென்ற அந்த ஈழத்தை நான் மீட்டெடுப்பேன்னு சொல்லிட்டு, அதாவது சண்டை ஒரு இடத்துல நடக்கும், இவன் வேற ஒரு இடத்துல கம்பை சுத்திக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஈழம் இலங்கையில போய் வாங்கணும், அங்க போய் போர் செய்யணும், இல்ல அங்க போய் அரசியல் ரீதியாக கட்சி நடத்தணும். அதை செய்யாமல் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு நான் ஈழத்தை மீட்பேன் என்று வெளியா வெளிநாட்டில் வாழக்கூடிய ஈழத் தமிழர்களிடமிருந்து பணத்தை வசூல் பண்ணி திரள் நிதி, தேர்தல் நிதி அப்படி என்று பல வகையில் பணத்தை வசூல் பண்ணி இவன் பையனை தமிழ் மொழியை காப்பேன்னு சொல்லி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணி கொண்டிருக்கின்ற வெந்த, அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல, இந்த சீமான் இவன் பையன் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அதுல ஒரு வருஷத்துக்கு படிக்கிறதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகுது இவன் புள்ள படிக்கிறதுக்கு. பத்தாவதுக்கு இவன் வளர்ப்பு புள்ளையும் அங்க படிக்கிறான். அப்போ ஒரு வருஷத்துக்கு சீமானுக்கு தன் பிள்ளைகளை படிக்க வைக்க மட்டும் ஐம்பது லட்சம் ரூபாய் அந்த ஸ்கூலுக்கு ஃபீஸா கட்டுறான். ஆக இந்த பணம்லாம் எங்க இருந்து வரும்? எல்லாம் தம்பிகள் கொடுக்கிற திரள் நிதி, தம்பிகள் கொடுக்கிற அந்த பிச்சை காசு, இதுலதான் வேலை கிடையாது, வருமானம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் ரொம்ப அதாவது தமிழினத்தை, தமிழ் தேசியத்தை, அந்த உணர்வுகளை பாஜகவிடம் அடகு வைத்து அங்கிருந்து வருகிற எலும்பு துண்டுகளை வாங்கி பொறுக்கி தின்னுட்டு நான் என்ன பேசுறேன்னே தெரியாம இந்த மேடையில் ஒரு பேச்சு, இன்னொரு மேடையில் ஒரு பேச்சு. அதாவது பெரியாரை இன்னைக்கு மேடையில ஏறி விமர்சனம் செய்வது, ஆனால் அதே பெரியாரை அதாவது ரொம்ப புகழ்ந்து தன்னுடைய அபிஷியல் பேஜில் வீர வணக்கம் செலுத்துது. அதே மாதிரி தான் திராவிடத்தை ஒழிப்பேன் என்று சொல்வது, அயோத்திதாச பண்டிதருக்கு போயிட்டு மலர் தூவி வணக்க வீர வணக்கம் செலுத்துவது. இப்படி தன்னுடைய கொள்கைக்கும் கட்சிக்கும் எதுக்கும் ஒவ்வாத பேச்சுகளை பேசிவிட்டு இந்த ஆமை குஞ்சுகளை முட்டாளாக்கி மனநோயாளிகளாக மாத்தி அவனுங்களை தெரு தெருவா சுத்த விட்டுட்டு இவர் அழகா ஏசியில ஜம்முன்னு பணத்தை சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு இவர் ராஜா வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கார். இப்படி கேவலமான பொழப்பு பொழைக்கிறதுக்கு கிராமத்துலலாம் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதாவது நேயர்களுக்கு புரித்து, அதாவது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா அந்த வார்த்தையை நீங்களே போட்டுக்கொள்ளுங்கள். இப்போ புதுசா ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்கா சீமான், கடந்து போங்கள். வாரிசு அரசியல்னு சொல்றாங்கன்னே, அண்ணி உள்ள வந்துட்டாங்க, தம்பி உள்ள வராரு, வாரிசு அரசியல் சொல்றாங்க. அதாவது நீங்க பெரியாரை புகழ்ந்து பேசுறீங்க, திடீர்னு பெரியாரை திட்டுறீங்க, நீங்கள் ஒரு குழப்பவாதின்னு சொல்றாங்க அப்படி என்று சீமானிடம் கேள்வி கேட்டால் அதுக்கு சீமான் சொல்கிற பதில் கடந்து போங்கள் அப்படி என்று ஒரு பதில். இதுக்கு நான் விளக்கம் கொடுத்தே ஆகணும். நம்முடைய கிராமப்புறத்துல சொல்லுவாங்க, அவங்ககிட்ட என்னப்பா பேச்சு, அவன் எல்லாத்தையும் கடந்து போனவன் அப்படி என்று ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது என்னன்னா, ஏனம், மானம், சூடு, சொரண, வெக்கம் இது எதுவுமே இல்லாமல் தான் வாழ்வதற்காக என்ன வேலையை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு மனுஷங்கிட்ட சவகாசம் வச்சுக்காத, அவன் எல்லாத்தையும் கடந்து போனவன், அவங்ககிட்ட நமக்கு என்ன வேலை அப்படி என்று ஊர்ல பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கருத்து தான் இந்த சீமான் சொல்லும்போது கடந்து போங்கள், நம்மெல்லாம் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டோம், சூடு சொரண மானம் ஏனம் வெக்கம் எல்லாத்தையும் திறந்துட்டு நிற்கிறோம், யாராச்சும் நம்மளை பார்த்து காரி துப்புனா தொடச்சிக்கிட்டு கடந்து போங்கள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் நல்லா வாழ முடியாது, அண்ணனுக்கு வந்து கார் வாங்க முடியாது, வீடு வாங்க முடியாது, சொத்து சேர்க்க முடியாது, பிள்ளைகளை ஆங்கில ஆங்கில வழி கல்வி என்னால் படிக்க வைக்க முடியாது அப்படி என்று ஒரு ஈன அரசியலை செய்து கொண்டிருப்பவர் தான் இந்த சீமான். இப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற இந்த சீமானுக்கு இறுதியாக முற்றுப்புள்ளி வைக்கப் போவது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் ஜூலை ஜூன் நான்காம் தேதி அன்று வாக்கு வாக்கு எண்ணிக்கை முடிந்து இந்தியாவில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி. அது வந்த பிறகு சீமானுக்கு ஒரு முக்கியமான தரமான சம்பவம் காத்து கொண்டிருக்கிறது அப்படி என்பதை இந்த நேரத்தில் நேயர்களுக்கு நான் பதிவாக விட்டு செல்கிறேன். அது என்ன சம்பவம் என்பதை நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.